Praise the Lord. இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பரபரப்பான பிஸியான இந்த காலகட்டத்தில் நாம் அநேக காரியங்களை ஒரே நேரத்தில் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். இதனால் நாம் மனதளவில் பாதிக்கப்படுகிறோம். இந்த சூழ்நிலையில் நாம் யாரிடமாவது போய் ஆலோசனை கேட்டோம் என்றால் அவர்கள் இதனை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நம்மை குழப்பி விட்டு விடுவார்கள். அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? ஏன் என்று இரண்டு காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, நீங்களை ஆலோசனை கேட்கும் அவர்கள் உங்களையும் உங்கள் குடும்ப சூழ்நிலையையும் சரியாக அறியாதவர்களாக இருப்பார்கள். இல்லை என்றால், அதாவது இரண்டாவது, நீங்கள் ஆலோசனை கேட்கும் நபர்கள் உங்களை பற்றி நன்கு அறிந்தவர்களாக, உங்கள் குடும்பத்தை பற்றியும் நன்கு அறிந்தவர்களாக இருப்பதால் ஏற்கனவே உங்கள் மீது அவர்களுக்கு ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்களை குழப்பி விட்டு விடுவார்கள். நம்மை அறியாதவர்களிடமும் மற்றும் நம்மை நன்றாக அறிந்தவர்களிடமும் ஆலோசனை கேட்கக்கூடாது என்றால் வேறு யாரிடம் ஆலோசனை கேட்பது என்று யோசிக்கிறீங்களா? நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனைத்து பிள்ளைகளுக்கும் எல்லா காரியத்திற்கும் ஆலோசனை நமது பைபிளில் கண்டிப்பாக உள்ளது. இதனால் தான் உங்கள் துக்கம், வியாதி, கடன் பாரம் மாற சமாதானமாக வாழ இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இன்று உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட்டு கொண்டிருப்பதை நீங்களே அறிவீர்கள். நாம் வேதாகமத்தின் மூலமாக ஆலோசனை பெறுவது எப்படி என்று பார்ப்போமா? வேதாகமம் ஒரு புத்தகம் தானே என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். வேதாகமம் ஒரு புத்தகமாய் இருந்தாலும் அதில் சொல்லப்பட்டுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசும் தெய்வம் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். நமது பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தின் மூலம் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். இவ்வாறு தேவன் எத்தனை முறை நம்மிடம் சொன்னாலும் நமது விசுவாச குறைவினால் பிரச்சனைகளை நம்மை துரத்தும் போது நாம் குழம்பி போய் பைபிளை கையில் எடுக்காமல் பல முயற்சிகளை செய்து தோற்று போய் முடியாத பட்சத்தில் பைபிளை கையில எடுப்பதை விட்டு முதலிலே நாம் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய பாதையை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன தேவனிடம் ஜெபத்தில் நமது பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் வேதாகமத்தின் வசனத்தின் மூலமாகவோ ஆவிக்குரிய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது தேவன் தருகின்ற சொப்பனங்களை பிரித்து அறிந்து கொள்பவர்களாக நாம் இருந்தால் சொப்பனங்கள் மூலமாகவோ மற்றும் தரிசனங்கள் மூலமாகவோ தேவன் கண்டிப்பாக ஒரு நல்ல ஆலோசனை உங்களுக்கு தருவார். தேவ பிள்ளைகளை, யாரிடம் போய் ஆலோசனை கேட்பேன் அல்லது நீங்கள் யாரையும் நம்பாமல் அதை மனதிற்குள்ளேயே வைத்து உங்களையே நீங்கள் குழப்பிக் கொள்ளாமல் உங்களை நன்கு அறிந்த, உங்களை நன்கு புரிந்து கொண்ட மட்டுமல்ல உங்களுக்கு நன்மையானதை மட்டுமே செய்ய நினைக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள், சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you.